எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மாடி தோட்டத்தை பராமரிக்கிற என்னோடய தோழிகள் அனைவருக்கும் என்னோடய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சிம்பிளாக ஜனவரி 1ஆம் தேதி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். குட்டியாக இருக்கிற இடத்துல நம்ம வந்து ஒரு மாடித்தோட்டம் மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கண்காட்சி எங்கள் ஊரில் நடக்கிற கொஞ்சம் ஆரோவில், பாண்டிச்சேரியில் இப்போ வந்து பொட்டானிக்கல் கார்டனில் வந்துட்டு இப்போ வந்து பூந்தோட்டம் நிறையா போட்டு இப்போ வந்து ஃப்ளவர் ஷோ வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அது யாரெல்லாம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் நிறைய வீடியோஸு பூலாம் நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பூலாம் பார்த்து நான் வந்து வீடியோலாம் நிறைய எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் அங்கேருந்து வாங்கிட்டு வந்திருந்த ஒரு இதழ் மட்டும் பூக்கிற ஒரு rose செடி தான் வந்து எனக்கு வந்து ஒரு ஒயிட் கலரில் இருந்தது. ஒயிட்டும் இல்லை, அது வந்து ஒரு மாதிரி ஆஃப் ஒயிட் மாதிரி கலரில் இருந்தது. அந்த ரோஜா செடி தான் இன்றைக்கி வந்து நான் பதியம் போட போகிறேன். அது கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எப்பயுமே நம்ம வந்து நிறைய செடியெலாம் வந்து வாங்கிட்டு வருவோம். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான செடியெலாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்றதுக்காக நான் இன்றைக்கி வந்து அந்த ஆஃப் ஒயிட்டில் பூக்கிற அந்த rose செடி தான் வாங்கிட்டு வந்தேன். இதை வந்து நம்ம வந்து இன்றைக்கி க்ரோ பேக்கில் வந்துட்டு நான் வந்து மாற்றி வைக்க போகிறேன். இப்போ பிளான்ட் வந்து மாற்றுறதுக்கு நான் வந்து இதில் வந்து ஏற்கனவே வந்து இந்த மண்புழு உரம், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தேங்காவோட கழிவு இருக்கு இல்லையா அது, அடுத்தது வந்து கொஞ்சமாக வீட்டு மண், அப்புறம் வந்து பசுஞ்சாணி அந்த உரம் இருக்கு இல்லையா தொழு உரம், அதுவும் வந்துட்டு நான் இதில் வந்து போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டுட்டு கல்லாம் இருந்தால் எடுத்துருங்க. இதெல்லாம் கலந்து வச்சு ஒரு 2 டேஸாக நான் விட்டு வச்சுருந்தேன். ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அதில் பூச்சி ஏதாவது இருந்தால் போயிடும் அப்படின்றதுக்காக கலந்து வச்சதுக்கப்புறமா இப்போ வந்து நான் வந்து இந்த செடியில் இந்த க்ரோ பேக்கில் 12க்கு 12 இன்ச் இருக்குது. இந்த க்ரோ பேக்கில் தான் அந்த செடியை நான் வளர்க்க போகிறேன். ஸோ இந்த செடியில் வளர்க்கலாமா இல்லையா அப்படின்றதும் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி செடியெலாம் நம்ம இந்த மாதிரி க்ரோ பேக்கில் வளர்க்க முடியும் அப்படின்னா நம்ம அடுத்தடுத்து நம்ம வளர்க்கலாம். இப்போ இந்த செடி வந்து இதில் தான் இப்போ வந்து நான் வந்து நட போகிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அந்த ரோஜா பூவே கொஞ்சம் சின்னதாக ஒரு இதழ் மட்டும்தான் அது விட்டு இருந்தது. அந்த செடி கொஞ்சம் பார்க்குறதுக்கு எனக்கு என்னமோ டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நிறைய பேருக்கு இதெல்லாம் ஒரு பூவாக கொத்து கொத்தாக அடுக்கடுக்காக பூக்கிற செடி தான் வந்து அழகு அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. ஆனால் எனக்கு வந்து இந்த செடி வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. என்கிட்ட நான் வந்து நாட்டு rose ரெண்டுமே வச்சுருக்கேன், பெங்களூர் ரோஸுமே வச்சுருக்கேன். ஸோ இந்த செடியை நம்ம வளர்க்கலாமே, பார்க்க ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்னு சொல்கிறதுக்காக நான் இதை வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இதுக்கு நான் வந்துட்டு கம்போஸ்ட்டு, மண்புழு உரம், அப்புறம் தொழு உரம், அது மட்டும் இல்லாமல் கொக்கோ பீட்டு, அடுத்து கொஞ்சமாக காய்கறி, காஞ்ச காய்கறிலாம் காய வச்சுருந்தேன் நான், அதையும் நான் இது கூட ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இப்படி தான் வந்து நான் செடியை இதுக்கு இது போதுமான உரமா இல்லையா அப்படின்றதும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் அடுத்தடுத்து வேறு வேறு செடி நடும்போது நான் வந்து இது கூட என்னென்னலாம் ஆட் பண்ணலான்றது அப்படி தெரிஞ்சுக்கலாம். புதுசாக நான் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ எனக்கும் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இந்த ஒரு பெரிய பைப்பு ஒன்று பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். அந்த பைப் என்ன பண்ணேன்னா ரெண்டாக கட் பண்ணிட்டேன்.
கட் பண்ணிவிட்டு அதில் வந்து கீரை இல்லைனா வந்து புதினா வந்து வளர்க்கலாம் அப்படின்றதுக்காக கட் பண்ணிவிட்டு பாட்டமில் மட்டும் இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டை போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்போ தான் அந்த தண்ணிலாம் வெளியே போகும்ட்டு. இதில் ஏன் இன்னும் நான் வந்து நடலை அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். சைடில் வந்து சின்னதாக அட்டை, கார்ட்போர்ட் அட்டையை கட் பண்ணி ஒட்டணும். அப்போ தான் வந்து மண் வந்து பிரிஞ்சு போகாமல் இருக்கும். இது வந்து நான் கடையில் வாங்கிட்டு வந்த கம்போஸ்ட்டு தான். இது வந்து கொஞ்சமாக இந்த செடிக்கு நான் போட்டுட்டு, கொஞ்சம் ஏற்கனவே கலந்துட்டேன், இருந்தாலும் கொஞ்சமாக இது மேலேயே போட்டுட்டு மற்ற எல்லா செடிக்கும் நான் வந்துட்டு இதை வந்து கலந்து நான் வைக்க போகிறேன். ஸோ இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த ரொம்ப நன்றி எல்லாருக்கும். வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இதே தான் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பாருங்கள். Thank you.